வணக்கம், த டீப் டைவ்க்கு உங்களை வரவேற்கிறோம். எனது தேர்ச்சியை பெற நான் எவ்வளவு கடினமாக உழைக்க வேண்டியிருந்தது என்பதை மக்கள் அறிந்திருந்தால் அது அவ்வளவு அற்புதமாக தோன்றாது.
இது புகழ்பெற்ற கலைஞர் மைக்கேலாஞ்சலோ சொன்னது.
ஆமா, தேர்ச்சி, மாஸ்டரி, இந்த வார்த்தையை கேட்டாலே நமக்கு ஏதோ பிறவித்திறமை, ஒரு மாயாஜாலம் மாதிரி தோணும். ஆனா அது உண்மையா?
அதுதான் இன்னைக்கு நாம் அலச போற விஷயம். பீட்டர் ஆல்ஸ்டன் எழுதிய The Art of Mastery: Principles of Effective Interaction என்ற புத்தகத்தின் சாராம்சத்தை நாம பார்க்க போறோம்.
ஓகே.
ஒரு துறையில் சிலர் மட்டும் எப்படி ஜாம்பவான்களாக ஆகிறார்கள்? அது வெறும் திறமையா அல்லது நாம் எல்லாரும் கத்துக்கக்கூடிய ஒரு மனநிலையா?
இது ஒரு நல்ல கேள்வி.
ரால்ஸ்டனின் புத்தகம் இது ஒரு மனநிலைதான் என்கிறது. ஒரு கத்துக்கக்கூடிய முறைதான் இது.
ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. ஏன்னா இந்த புத்தகத்தோட நோக்கம் வெற்றி பெறுவதற்கான 5 வழிகள் மாதிரி சில டிப்ஸ் கொடுக்கறது இல்ல.
கரெக்ட், அது இல்ல.
அதுக்கு மேல போய் எந்த துறையா இருந்தாலும் சரி, நீங்க ஒரு கோடிங் பண்றவரா இருக்கலாம், ஒரு கலைஞரா இருக்கலாம், ஒரு பிசினஸ் பண்றவரா இருக்கலாம், உண்மையான தேர்ச்சியை அடைய தேவையான மனநிலை, கொள்கைகள், செயல்கள் பற்றி ஆழமா புரிய வைக்க முயற்சிக்குது.
ஆமாம். சரி, இத விரிவாக அலசுவோம்.
முதல்ல தேர்ச்சி, அதாவது மாஸ்டரினா என்ன, அதிலிருந்து ஆரம்பிக்கலாம். புத்தகம் சொல்றபடி இது குறையே இல்லாத ஒரு முழுமையான நிலை இல்ல. அது ஒரு மேஜிக்கும் இல்ல.
அப்போ அது என்ன?
ரொம்ப எளிமையா சொன்னா, தற்செயலா இல்லாம தொடர்ந்து நீங்க நினைச்ச முடிவுகளை உருவாக்குற திறன், அதுதான் மாஸ்டரி.
இதுவே ஒரு பெரிய விஷயத்த மாத்துது. ஏன்னா நாம மாஸ்டர்னா தப்பே பண்ணாதவங்கன்னு நினைக்கிறோம். ஆனா நீங்க சொல்றது அவங்க தொடர்ந்து ரிசல்ட்ஸ் கொடுப்பாங்க, அவ்வளவுதானு.
சரியா சொன்னீங்க. அவங்களும் மனிதர்கள் தான். இதுக்கு ஒரு அருமையான கதை இருக்கு.
சொல்லுங்க. ஐக்கிடோ தற்காப்பு கலையின் நிறுவனர் மோரிஹை உஷிபா ஒரு நாள் காலையில படுக்கையிலிருந்து எழும்போது தெரியாம தம் மனைவி மேல தடுக்கி விழுந்துட்டார்.
ஓ.
இதை பார்த்த அவரோட சீடருக்கு பெரிய அதிர்ச்சி. என்னது, ஒரு மாஸ்டர் போய் தடுக்கி விழுவாரா அப்படின்னு குழம்பிட்டார்.
ஆமா, எனக்கும் அப்படிதான் தோணும். இது இயல்பு தானே.
ஆனா அந்த சீடர் அப்புறமா யோசிச்சு பார்த்தார். தன் குருவோட போதனைகள் எவ்வளவு மதிப்புமிக்கவை, அவரோட திறன் எவ்வளவு உயர்வானதுன்னு அவருக்கு தெரியும்.
சரி.
அப்ப அவர் ஒரு முடிவுக்கு வந்தார். தேர்ச்சி பெற்றவங்களும் சில சமயம் தடுக்கி விழுவாங்க, ஆனா அவங்க தன்னோட துறையில ஈடு இணையற்றவங்களா இருப்பாங்க. இதுதான் யதார்த்தம்.
இது தேர்ச்சி மேல இருக்கிற நம்ம பார்வையை ரொம்பவே யதார்த்தமாக்குது. சரி, ஆனா இந்த பாதை ரொம்ப கடினமானது. எதுக்காக ஒருத்தர் இதை தேர்ந்தெடுக்கணும்? வெறும் வெற்றிக்கு மட்டும்தானா?
இல்ல, அதுதான் முக்கியமான பாயிண்ட். புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, அந்த பயணமே வாழ்க்கையை மாத்துற ஒரு அனுபவம்.
ஓ, அந்த ப்ராசஸே ஒரு ரிவார்ட் மாதிரி சொல்றீங்களா?
ஆமா, அது உங்க வாழ்க்கைக்கே ஒரு நோக்கத்தை கொடுக்குது. உங்க மேலேயே உங்களுக்கு ஒரு ஆழமான நம்பிக்கையை உருவாக்குது. உங்க வாழ்க்கைய ஒரு வேலையா பார்க்காம ஒரு பெரிய சாகசமா பார்க்க வைக்குது.
இதுல ரால்ஸ்டோனோட பார்வை கொஞ்சம் வித்தியாசமா இருக்குன்னு சொன்னீங்க.
ஆமா, அது ரொம்ப தனித்துவமானது. அவர் ஒரு பக்கம் தற்காப்பு கலைகள்ல உச்சம் தொட்டவர், இன்னொரு பக்கம் மனித உணர்வு நிலை, அதாவது கான்ஷியஸ்னஸ் பத்தி ஆழமா ஆராய்ஞ்சவர்.
ரெண்டுமே ரொம்ப பின்ன பின்ன துறைகள்.
ஆமா, இந்த ரெண்டு வித்தியாசமான துறைகளையும் இணைச்சு பாக்குறதால மத்தவங்க பார்க்க தவறுற பல விஷயங்களை அவரு பாக்குறாரு.
ஓகே, அப்ப மாஸ்டரி அடையணும்னா முதல் படி என்ன? நாம எங்கிருந்து ஆரம்பிக்கணும்? புத்தகம் சொல்லுது, உங்க மனச மாத்துற திறன் தான் மிக முக்கியம்னு. அதுக்கு என்ன அர்த்தம்?
இதுதான் அஸ்திவாரம். அதாவது நீங்க ஒரு விஷயத்தை எப்படி பாக்குறீங்க, எப்படி உணர்றீங்க, அதுக்கு எப்படி செயல்படுறீங்க, இந்த முழு அனுபவத்தையும் உங்களால மாத்திக்க முடியலன்னா
மாஸ்டரி சாத்தியமே இல்ல.
கரெக்ட். இதுக்காக ரால்ஸ்டன் மூணு அடிப்படை கொள்கைகளை சொல்றாரு.
ஓகே, என்னது அது?
முதல் கொள்கை பொறுப்பு, அதாவது ரெஸ்பான்சிபிலிட்டி. இது கேட்க ரொம்ப எளிமையா இருக்கலாம், ஆனா ரொம்ப ஆழமானது. உங்க சிந்தனை, உங்க செயல்கள், நீங்க கத்துக்கிறது, இது எல்லாத்துக்கும் நீங்க தான் மூலம்.
அப்படின்னா?
யாரும் உங்களுக்காக கத்துக்க முடியாது. உங்க பயிற்சியாளர் உங்களுக்கு வழிகாட்டலாம், ஆனா அந்த பாதையில நடக்க வேண்டியது நீங்க தான். முழு பொறுப்பும் உங்க கையில தான் இருக்கு.
இது கொஞ்சம் பயமுறுத்துற மாதிரி இருக்கு. நம்ம தோல்விக்கு நாமும் மத்தவங்கள குறை சொல்ல முடியாது. எல்லா பொறுப்பும் நம்ம மேலதான்.
ஆமா, ஆனா உங்க வெற்றிக்கும் நீங்க தான் காரணம். இது உங்களுக்கு ஒரு பெரிய சக்தியை கொடுக்குது இல்லையா?
அதுவும் சரிதான். இரண்டாவது கொள்கை.
இரண்டாவது கொள்கை இதுல இருந்து தான் வருது. உணர்வே செயலை தீர்மானிக்கிறது. அதாவது பெர்செப்ஷன் டிட்டர்மின்ஸ் ஆக்ஷன். நீங்க விஷயங்களை எப்படி உணர்றீங்களோ அதெல்லாம் உங்க செயலை முடிவு பண்ணுது.
ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
உங்க தலைய நோக்கி ஒரு செங்கல் வேகமா வர்றத நீங்க உணர்ந்தா உடனே குனிவீங்க. அது நீங்க உணரலைன்னா குனிய மாட்டீங்க. இது ரொம்ப நேரடியான உண்மை.
சரி, இதுவும் புரியுது. ஆனா மூணாவது கொள்கை தான் எனக்கு ரொம்ப சவாலா தெரியுது. அனுபவமும் யதார்த்தமும் வேறு. அதாவது எக்ஸ்பீரியன்சஸ் இன் ரியாலிட்டி. இது எப்படி சாத்தியம்? நம்ம அனுபவம் தானே நம்ம யதார்த்தம்.
இதுதான் இந்த புத்தகத்தோட மிக முக்கியமான கருத்துக்கள்ல ஒண்ணு. ஒரு உதாரணம் சொல்றேன். நீங்க ஒரு முக்கியமான மீட்டிங்ல இருக்கீங்கன்னு வச்சுக்கலாம்.
ஓகே.
நீங்க ஒரு ஐடியா சொல்றீங்க. உங்க மேனேஜர் லேசா முகத்தை சுளிக்கிறார். உடனே உங்க மனசுக்குள்ள ஒரு கதை ஓடும். அவருக்கு என் ஐடியா பிடிக்கல, நான் சரியா சொல்லல, இனிமே நான் பேசவே கூடாது. இது உங்க அனுபவம்.
ஆமா, இது 100க்கு 100 உண்மை. பல தடவை நடந்திருக்கு.
ஆனா யதார்த்தம் என்னவா இருக்கலாம்? ஒருவேளை அவர் காலையில சரியா சாப்பிடாம இருந்திருக்கலாம், அவருக்கு தலைவலியா இருக்கலாம், இல்ல வேற ஒரு ப்ராஜெக்ட் பத்தின கவலையில இருந்திருக்கலாம்.
ஓ, உங்க ஐடியாக்கும் அவரோட முகச்சுளிப்புக்கும் சம்பந்தமே இல்லாம இருக்கலாம். ஒரு சாதாரண பணியாளர் தன்னோட அனுபவத்தின் அடிப்படையில, அதாவது அவருக்கு பிடிக்கலன்னு நினைச்சா அமைதியாயிடுவான்.
ஆனா ஒரு மாஸ்டர்?
ஆனா ஒரு மாஸ்டர் யதார்த்தத்தை புரிஞ்சுக்க முயற்சிப்பார். அனுபவத்தையும் யதார்த்தத்தையும் பிரிச்சு பாக்குற இந்த திறன்தான் பெரிய வித்தியாசம்.
ஆனா இதை செய்யறது ரொம்ப கஷ்டம் இல்லையா? நாம மனிதர்கள், நமக்கு இயல்பாகவே விருப்பு வெறுப்புகள், பயங்கள்லாம் இருக்குமே. நம்ம சொந்த கண்ணாடியை கழட்டி வச்சுட்டு யதார்த்தத்தை எப்படி பாக்குறது? இதுக்கு புத்தகம் ஏதாவது வழி சொல்லுதா?
கண்டிப்பா. அதுக்கு தான் புத்தகம் நம்மள அடுத்த கட்டத்துக்கு கூட்டிட்டு போகுது.
இதுதான் புத்தகத்தோட மைய கருத்து, திறம்பட செயல்படுவதற்கான கோட்பாடு, அதாவது the principle of effective interaction.
ஒரு நிமிஷம், அந்த கோட்பாடு கேட்கவே ரொம்ப தத்துவார்த்தமா இருக்கே. ஒரு தொடர்பின் நோக்கம் நிறைவேறும் வகையில் உங்கள் செயல்கள் நிகழும் நிகழ்வோடு பொருத்தமாக தொடர்புடையதாக இருக்க வேண்டும்.
ஆமா, கொஞ்சம் சிக்கலா தான் இருக்கும்.
இது கொஞ்சம் எளிமையா நம்ம மொழியில சொல்ல முடியுமா?
நிச்சயம். இத நாலு பகுதியா பிரிச்சு பார்க்கலாம். சிம்பிளா சொன்னா சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி சரியா செயல்படணும், அவ்வளவுதான்.
சரி, முதல் பகுதி என்ன?
முதல் பகுதி உங்கள் செயல்கள். இத நீங்க கையாலேயோ காலாலேயோ செய்யற செயல் மட்டும் இல்ல. உங்க முழு உடலும் மனசும் கவனமும் சமநிலையும் அந்த செயல்ல ஈடுபடணும்.
ஒரு முழுமையான ஈடுபாடு.
ஆமா. ஒரு சிறந்த பேச்சாளர் பேசும்போது அவரோட வார்த்தைகள் மட்டும் வேலை செய்யாது. அவரோட உடல் மொழி, நிக்கிற விதம், பார்வை எல்லாமே சேர்ந்து தான் அந்த தாக்கத்தை உருவாக்கும். அதுதான் முழுமையான செயல்.
சரி, அப்போ ஒரு செயல்ல முழுசா ஈடுபடணும். அடுத்தது?
அடுத்த பகுதி தொடர்புடையதாக இருக்க வேண்டும். உங்க செயல் நடக்கிற நிகழ்வோட பச மாதிரி ஒட்டி இருக்கணும். அதுக்கு பதில் சொல்ற மாதிரி இருக்கணும்.
அப்படின்னா?
அதாவது நீங்க அடுத்து என்ன செய்ய போறீங்கங்கறத உங்க மனசுல இருக்கிற திட்டம் தீர்மானிக்க கூடாது. அந்த நொடியில என்ன நடக்குதோ அதுதான் தீர்மானிக்கணும்.
ஒரு கிரிக்கெட் பேட்ஸ்மேன் மாதிரி பந்து எப்படி வருதுன்னு பார்த்து கடைசி நொடியில ஷாட் தீர்மானிக்கணும். முன்னாடியே இந்த ஷாட் தான் ஆட போறேன்னு முடிவு பண்ணா அவுட் ஆயிட வேண்டிதான்.
மிகச் சரியான உதாரணம். மூணாவது பகுதி பொருத்தமானது. எந்த செயல் பொருத்தமானது?
இது இலக்கை பொறுத்தது இல்லையா?
கரெக்ட். உங்க நோக்கம் என்னவோ அதுதான் இத முடிவு பண்ணும். உங்க நோக்கம் ஒரு விவாதத்துல ஜெயிக்கிறதுனா கத்தி பேசுறது பொருத்தமா இருக்கலாம். ஆனா உங்க நோக்கம் காட்சி தரப்பு சமாதானப்படுத்துறதுனா அமைதிய காது கொடுத்து கேக்குறது தான் பொருத்தமான செயல்.
ஓகே, இலக்கு தான் செயலின் பொருத்தத்தை தீர்மானிக்குது. கடைசி பகுதி தான் ரொம்ப முக்கியம்னு சொன்னீங்க, நிகழும் நிகழ்விற்கு. அப்படின்னா?
அப்படின்னா உண்மையிலே அந்த க்ஷணம் என்ன நடக்குதோ அதுக்கு தான் நீங்க செயல்படணும். உங்க அனுமானத்துக்கோ உங்க தீர்ப்புக்கோ உங்க பயத்துக்கோ இல்ல.
நாம பெரும்பாலும் நம்ம கற்பனைகளுக்கு தான் எதிர்வினை ஆற்றுறோம்.
சரியா சொன்னீங்க. அவன் இப்படிதான் நினைப்பான், இது இப்படிதான் முடியும்னு நாமளா ஒரு கதை உருவாக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி செயல்படுறோம். ஆனா ஒரு மாஸ்டர் அந்த கதைகள் எல்லாம் தாண்டி அந்த நொடியில என்ன யதார்த்தமா இருக்கோ அதுக்கு மட்டும் செயல்படுவார்.
சரி, இது எல்லாத்தையும் இணைச்சு பார்த்தா யதார்த்தத்தை சரியா புரிஞ்சுக்கிட்டு நம்ம முழு ஈடுபாட்டோட நம்ம நோக்கத்துக்கு பொருத்தமான ஒரு செயலை செய்யணும். இதுதான் திறம்பட செயல்படுறதுக்கான வழின்னு புத்தகம் சொல்லுது. ஆனா யதார்த்தத்தை சரியா புரிஞ்சிக்கிறது எப்படி? அங்கதானே ஆரம்பத்திலேயே சவால் இருந்துச்சு.
நுட்பமான வேறுபாடுகளை, அதாவது டிஸ்டிங்ஷன்ஸ உருவாக்க கத்துக்கணும்னு புத்தகம் சொல்லுது.
டிஸ்டிங்ஷன்ஸா? அதென்ன புதுசா இருக்கே?
இது ஒன்னும் பெரிய விஷயம் இல்ல. உதாரணத்துக்கு ஒரு சாதாரண ஆளுக்கு பனித்துளி, ஐஸ் கட்டி, பனிப்படலம் எல்லாமே ஐஸ் தான்.
ஆமா.
ஆனா ஒரு அறிவியலாளருக்கு அது ஒவ்வொன்னுக்கும் இடையில நுட்பமான வேறுபாடு தெரியும். அந்த வேறுபாட்டை புரிஞ்சுக்கிறது தான் டிஸ்டிங்ஷன் செய்யறது.
மாஸ்டரி அடைய உங்க துறை சம்பந்தப்பட்ட எல்லா வேறுபாடுகளையும் நீங்க நுட்பமா உணர கத்துக்கணும்.
ஓகே, இது ரெண்டு வகையா பிரிக்கலாம்னு சொன்னீங்க.
ஆமா.
புறநிலை, அகநிலை.
புறநிலைனா நம்மள சுத்தி இருக்கிற பௌதிக உலகம் சம்பந்தப்பட்டதா?
ஆமா, பொருட்களோட எடை, வடிவம், அமைப்பு, சமநிலை, சக்தி இதெல்லாம் உணர்றது. ஒரு சமையல் கலைஞர் ஒரு காய்கறியை கையில் எடுத்தா அதோட எடை, தன்மை எல்லாத்தையும் உணர்வார். அது வெறும் தகவல் இல்ல, அது ஒரு நேரடி உணர்வு.
சரி, இது கூடவே உங்களை சுற்றியுள்ள முப்பரிமாண இடத்தை முழுமையா உணர்றது, ஒரு செயலை ஆரம்ப முடிவுன்னு பார்க்காம ஒரு தொடர் நிகழ்வா பார்க்கறது, இதெல்லாமே புறநிலை வேறுபாடுகள்.
ஒரு பந்தை எறியறதுங்கிறது ஒரு நிகழ்வு இல்ல, அது ஒரு தொடர்ச்சியான செயல்முறைன்னு சொல்றீங்க. அந்த செயல்முறையோட ஒவ்வொரு கட்டத்திலையும் கவனம் செலுத்துறது மாஸ்டரிக்கு வழிவகுக்கும். சரி, அப்போ அகநிலை வேறுபாடுகள்னா என்ன? அது நம்ம மனசுக்குள்ள நடக்கிற விஷயங்களா?
சரியா சொன்னீங்க. இது ரொம்பவே நுட்பமானது. முதல் வேறுபாடு புலனுணர்வுக்கும் விளக்கத்துக்கும் இடையிலானது.
அந்த மேனேஜர் உதாரணம் மாதிரி.
கரெக்ட். மேனேஜர் முகத்தை சுழித்தார் என்பது புலனுணர்வு. அதாவது நீங்க பார்த்த ஒரு நிகழ்வு. அவருக்கு என் ஐடியா பிடிக்கல என்பது விளக்கம். அது நீங்க அந்த நிகழ்வுக்கு கொடுக்கிற அர்த்தம். மாஸ்டர் வந்து விளக்கத்துல இருந்து புலனுணர்வை பிரிச்சு பாப்பார்.
அடுத்து மனநிலை, ஸ்டேட். அமைதி, தெளிவு, கவனம் மாதிரி மனநிலைகளை தேவைக்கேற்ப உருவாக்குற திறன். இது ஒரு சூப்பர் பவர் மாதிரி.
ஆமா, ஒரு நெருக்கடியான சூழல்ல நாம பதட்டமாகும்போது அந்த மனநிலைய மாத்தி அமைதியான நிலைக்கு வர முடிஞ்சா நம்ம செயல்பாடே மாறிடும்.
அடுத்து செயல் திட்டம், ஸ்ட்ராட்டஜி.
ஆமா, உங்க இலக்கு அடைய நீங்க போடுற திட்டம். ஆனா இங்க புத்தகம் ஒரு முக்கியமான எச்சரிக்கை கொடுக்குது.
என்னது?
செயல் திட்டத்தை ஒருபோதும் நோக்கத்தின் எஜமானராக்காதீர்கள். பல சமயம் நாம திட்டத்துல ரொம்ப சிக்கிடுவோம். சூழ்நிலை மாறினாலும் திட்டத்தை விடாபிடியா பிடிச்சிட்டு இருப்போம். ஆனா திட்டம் என்பது நோக்கத்துக்காக தானே தவிர நோக்கம் திட்டத்துக்காக இல்ல.
இது நான் என் வேலையிலே பார்த்திருக்கேன். மக்கள் திட்டத்துல ரொம்ப கவனமா இருந்து அசல் எதுக்காக இதை செய்றோங்கிறதையே மறந்துடுவாங்க. கடைசியா உந்துதல். இது என்ன?
இது செயலை உருவாக்குற ஒரு உணர்வு. ஆனா இது ஒரு அனிச்சய செயல் மாதிரி யோசிக்காம பண்ற எதிர்வினை இல்ல. இது தெளிவோட நோக்கத்தோட ஒரு செயலை தொடங்குற உணர்வு.
அப்போ மாஸ்டர்களோட செயல்கள் பெரும்பாலும் எதிர்வினையா இருக்காது.
இருக்காது. அது நோக்கமுள்ள ஊந்துதல்ல இருந்து தான் பிறக்கும்.
வாவ்! இது வரைக்கும் நம்ம மாஸ்டர்னா என்ன, அதுக்கான அடிப்படை மனநிலை, திறம்பட செயல்படுறதுக்கான கோட்பாடு, யதார்த்தத்தை சரியா புரிஞ்சுக்கிறதுக்கான வழிகள்னு பார்த்தோம். இப்போதான் புத்தகம் இன்னும் சுவாரஸ்யமா மாறுதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், தற்காப்பு கலைகள்ல இருந்து வர்ற சில சக்தி வாய்ந்த செயல்பாட்டு கோட்பாடுகளை ரால்ஸ்டன் சொல்றார்.
இவை வெறும் டெக்னிக்ஸ் இல்ல, நம்ம செயல்களை வழிநடத்துற ஆழமான கொள்கைகள்.
ஆமாம், இது அவரோட தற்காப்பு கலை அனுபவத்திலிருந்து வந்தாலும் இது எல்லா துறைக்கும் பொருந்தும். அதுல சிலதை பார்க்கலாம். முதலாவது பின்பற்றுதல்.
ஃபாலோவிங்.
ஆமா, ஒரு செயலோட பச மாதிரி ஒட்டிக்கிறது. உங்க செயல்கள் எதிர்கா இருக்கிறவங்களோட செயல்களால வடிவமைக்கப்படுது. ஒரு விவாதத்துல மத்தவங்க சொல்றத முழுசா உள்வாங்கி அதோட ஓட்டத்துக்கு தகுந்த மாதிரி உங்க பதில் அமைக்கிறது ஒரு நல்ல உதாரணம்.
சரி, பின்பற்றுதல்னா ஒரு நிகழ்வோட ஒட்டி போறது. ஆனா ஒரு கட்டத்துல நாம கட்டுப்பாட்டு எடுக்கணுமே, அப்போ அடுத்த கொள்கை, அதாவது இணைதல் வருதா?
கரெக்ட். இது பின்பற்றுதலோட அடுத்த கட்டம். ஒரு செயலோட இணைந்து அதோட கட்டுப்பாட்டை நீங்க எடுக்கிறது.
ஒரு நதி இன்னொரு நதியோட சேர்ற மாதிரி.
ஆமா, வேகமா ஓடுற ஒரு நதி இன்னொரு நதியோட இணையும் போது அதோட போக்கு மாறுற மாதிரி. நீங்க ஒரு செயலை எதிர்க்கல, ஆனா அதோட சக்தியை பயன்படுத்தி அதை உங்களுக்கு சாதகமா திருப்புறீங்க.
இது ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கு. அடுத்து வழி நடத்துதல், லீடிங். இது பேர்லயே அர்த்தம் புரியுது.
ஆமா, மத்தவங்க என்ன செய்ய விரும்புறாங்களோ அத அவங்களுக்கு காட்டி அவங்களோட செயலை ஈர்த்து அப்புறம் அதை கட்டுப்படுத்துறது.
ஒரு மேனேஜர் உதாரணம் சொல்லுங்களேன்.
ஒரு நல்ல மேனேஜர் தன்னோட டீம் மெம்பருக்கு ஒரு வேலையை நேரடியா கொடுக்காம அந்த தீர்வை அவங்களே கண்டுபிடிக்கிற மாதிரி சில கேள்விகளை கேட்டு வழி நடத்துவார். அவங்களுக்கு ஓனர்ஷிப் கொடுப்பார்.
வாவ்! அடுத்தது வெட்டுதல், கட்டிங். இது கேட்க கொஞ்சம் வன்முறையா இருக்கே.
இல்லவே இல்ல, இது ரொம்ப ஆழமான ஒரு கொள்கை. ஒரு தீங்கு விளைவிக்கிற செயல் உருவாவதற்கான வாய்ப்பையே குறைக்கிறது.
ஓ, ஒரு நிகழ்வு நடக்கிறதுக்கு முன்னாடியே செயல்படுறது.
ஆமா, ஒரு பிரச்சனை பெருசாகி சரி பண்றதை விட அந்த பிரச்சனை வர்றதுக்கான மூல காரணத்தை கண்டுபிடிச்சி அத முளையிலேயே கிள்ளி எறியறது.
இது ஒரு ப்ரோஆக்டிவ் அப்ரோச். கடைசியா கடன் வாங்குதல், பாரோவிங். இது என்ன?
உங்களுக்கு எதிரா வர சக்திய உள்வாங்கி அதை உங்க சொந்த நோக்கத்துக்காக பயன்படுத்துறது. நான் ஒரு முறை என் மாஸ்டர் கிளாஸ்ல பார்த்தேன். ஒரு பெரிய உருவம் கொண்டவர் அவரை வேகமா தள்ளினார். என் மாஸ்டர் அந்த விசையை எதிர்க்கவே இல்ல.
அப்போ என்ன செஞ்சார்?
அது அப்படியே முள்நாங்கி அதே வேகத்தை பயன்படுத்தி அந்த நபரை ரொம்ப எளிதா தூக்கி வீசினார். அது ஒரு மேஜிக் மாதிரி இருந்துச்சு.
ஒரு கார்ப்பரேட் சூழல்ல சொல்லணும்னா,
உங்க மேல வர்ற ஒரு விமர்சனத்தை நீங்க எதிர்த்து சண்டை போடாம அந்த விமர்சனத்துல இருக்கிற சக்தியை எடுத்துக்கிட்டு உங்களை நீங்களே மேம்படுத்திக்கிறதுக்கு பயன்படுத்துறது தான் கடன் வாங்குதல்.
அப்படியானால் இந்த புத்தகத்தோட மொத்த சாராம்சம் என்ன? தேர்ச்சிங்கிறது நாம நினைக்கிற மாதிரி ஒரு பிறவித் திறமையோ மர்மமான சக்தியோ இல்ல.
நிச்சயமா இல்ல.
அது ஒரு ஆழமான ஆய்வு, நம்ம மனச மாத்திர ஒரு செயல்முறை, நம்ம செயல்களை யதார்த்தத்தோட இணைக்கிற ஒரு பயணம். ரொம்ப சிக்கலான கருத்துக்களை கூட நேரடியான உண்மையான அனுபவங்களா மாத்துறது தான் தேர்ச்சி.
மிக்க முக்கியமா இது 5 படிகளில் மாஸ்டர் ஆவது எப்படிங்கிற மாதிரி ஒரு இலக்கு இல்லைன்னு புத்தகம் திரும்ப திரும்ப சொல்லுது.
இது ஒரு வாழ்நாள் சாகசம்.
ஆமா, இதுக்கு கடுமையான உழைப்பு தேவை. ஆனா அதுக்கு கிடைக்கிற வெகுமதி பணமோ புகழோ இல்ல, வாழ்க்கைய பற்றிய ஒரு புதிய ஆழமான மாற்றியமைக்கப்பட்ட அனுபவம். நீங்க ஒரு கொள்கைக்கு உங்களை முழுசா அர்ப்பணிக்கும் போது அது உங்க செயல்களை மட்டும் வடிவமைக்காது, உங்க முழு இருப்பையும் வடிவமைக்கும்.
இறுதியாக உங்களுக்கு ஒரு சிந்தனை.
இந்த புத்தகம் ஒரு எருதை வெட்டும் சமையல்காரரின் கதையுடன் முடிகிறது. வருஷக்கணக்கா ஒரே கத்தியை வச்சு ஆயிரக்கணக்கான எருதுகளை வெட்டியும் அவரோட கத்தி புதுசு போலவே இருக்கு. எப்படின்னு கேட்டா அவர் சொல்றார், நான் குறிப்பிட்ட முறைகளை பின்பற்றுவதில்லை, நான் பின்பற்றுவது தாவோ, எல்லா முறைகளுக்கும் அப்பாற்பட்டது. இதை மனதில் வைத்து உங்கள் துறையை பற்றி சிந்தியுங்கள். நீங்கள் ஒரு புரோகிராமராக இருக்கலாம், ஆசிரியராக இருக்கலாம், பெற்றோராக இருக்கலாம். எந்த ஒரு குறிப்பிட்ட நுட்பத்துக்கும் அல்லது முறைக்கும் அப்பாற்பட்ட வெற்றியை நிர்வகிக்கும் அந்த மைய கோட்பாடு, அந்த தாவோ எது?
உங்கள் தேர்ச்சி பயணத்தில் அந்த கோட்பாட்டிற்கு முழுமையாக சரணடைவது என்பது உங்களுக்கு என்னவாக இருக்கும்?